பெருமாளே பெருமாளே பெருமாளே, ஊருக்குள்ள சாதி சனம் அம்புட்டு பேரும் சண்டை சத்தம் இல்லாம ஒத்துமையா இருக்கணும் பெருமாளே. காடு கரையெல்லாம் நல்லபடியா விளையணும் பெருமாளே. அதோட நானும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் பெருமாளே. இதை தவிர வேற உங்ககிட்ட என்ன கேட்க போறோம் பெருமாளே? பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஆத்தா சட்டைங்களா போட்டுக்கிறேன்.
மகனே அழகரு, சுட சுட இட்லி சுட்டு வச்சிருக்கேன், சாப்பிடியா ராசா?
உங்களுக்கு எதுக்கு அத்தா சிரமம்? வேலைக்காரங்க பார்க்க மாட்டாங்க.
உன் பொஞ்சாதி இருந்தா எல்லாத்தையும் அவளே செய்வா. அந்த புண்ணியவதி போய் 10 வருஷமாச்சு, நான் தானே செய்யணும்.
வேலைக்காரரே வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க.
சாமி, எங்களை போய் வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்களே.
உங்க உடம்புல ஓடுற ரத்தம் தான் என் உடம்புலயும் ஓடுது. நமக்கு எல்லாரும் பெரிய மனுஷங்கதே. அதனாலதான் எல்லாரையும் வாங்க போங்கன்னு மறுவாதியா கூப்பிடுறது வழக்கம். ஆருக்கு என்ன வர சொல்லுங்க, தீத்து வைப்போம்.
எங்க அரிசன தெருவு கிணத்துல தண்ணி இல்ல சாமி. மேல்சாதி கிணத்துல தண்ணி எடுக்க போனா விட மாட்டேங்கிறாங்க சாமி.
அப்படிங்களா? வேலைக்காரரே, நம்ம செலவுலயே அவங்க கிணத்துல தூர்வாரி தண்ணி உண்டாக்கி கொடுத்துருங்க. ஆறு ஆறு எங்கெங்க இருக்கணுமோ அவங்க அவங்க அங்கங்க இருக்கணும். அப்பதே ஊர் அமைதியா இருக்கும். நீங்க புறப்படுங்க.
சரிங்க சாமி.
ஏய், அங்க போறோம், காலக்கார வரதுக்குள்ள வெரசா துவைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன தைரியம் இருந்தா எங்க முதலாளி வீட்டு தோட்டத்துல வந்து துவைப்ப.
சாமி, ஊர்ல ஆறு கஷ்டம் வந்தாலும் முதலாளி தான் தீர்த்து வைக்கிறாங்க. முதலாளி தோட்டத்தை துவைக்காம வேற எங்க சாமி துவைக்க முடியும்?
சரி சரி, இந்த துணியெல்லாம் எடுத்து கொண்டு போய் அந்த குத்துக்குள்ள வையே, பஞ்சாயத்து ஒப்படைக்கணும்.
சாமி வேணா சாமி.
சரி.
வாங்க வாங்க. நீங்க எல்லாம் வந்திருக்கிறதா சொன்னாங்க, அதான் அவசர அவசரமா ஓடி ஆற. ஆருக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்க, தீர்த்து வச்சிருவோம்.
உங்ககிட்ட வேலை செய்யற சந்தனம் என் மகளுக்கு எடுத்துட்டாருங்க.
அப்படியா? அப்ப சம்பந்தம் பேச வேண்டியது. காத்தமுத்து நீங்க மட்டும் இருங்க, மத்தவெல்லாம் பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க. நாளை காலையில காத்தமுத்து மகளுக்கு கல்யாணம், அவசியம் எல்லாரும் வந்து கலந்துங்க. போங்கம்மா, போங்க போங்க. சந்தனம், என்ன பாக்குறீங்க? அது வேற ஒண்ணும் இல்ல, விஷம் உங்க மகளுக்கு தான். காத்தமுத்து, உங்க மக இடம் மாறி நுழைஞ்சாக, இவங்க இனம் மாறி தொட்டுட்டாக. இதுல ஆறுது முத தப்பு. விஷம் விவரமா வேலை செய்யும். உங்க கையாலே விஷத்தை கொடுத்து உங்க மகளை கொன்னுடுங்க.
சாமி, என் மகளை விட்டுருங்க. எங்க ஜாதி ஜனத்தை எவனுக்காவது கட்டி வச்சிடுறேன்.
நீங்க கட்டி வச்சிருவீங்க. ஆனா நாளைக்கு அவ வாந்தி எடுப்பா, புள்ளைக்கு தகப்பன் ஆறுன்ற பிரச்சனை வரும். ஆனா அவசியமா சாதி சனத்துக்குள்ள குழப்பம் வரும். வரலாமா? தப்பு இல்ல. காத்தமுத்து, நெல்லு பயிர்னா அது வயக்காட்டுலதான் இருக்கணும், அப்பதான் அதுக்கு மறுவாதி. சோள பயிர்னா அது சோளக்காட்டுலதான் இருக்கணும், அப்பதான் அதுக்கு மறுவாதி. இடம் மாறி இருந்தா களைன்னு சொல்லி நாமளே புடுங்கி எரிஞ்சிடணும், அப்பதான் விவசாயிக்கு மறுவாதி. காத்தமுத்து, விஷத்தை எடுத்துக்குங்க. விஷத்தை கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க மக மட்டும்தான் சாவாக, இல்ல உங்க பொஞ்சாதி கற்பழுந்து சாவாக, நீங்க தூக்கு போட்டுக்கிட்டு சாவீங்க, உங்க வீடு தீ புடிச்சு எரியும். இதெல்லாம் நடக்கலாமா? தப்பு இல்ல. என்னங்க காத்தமுத்து, புள்ள செத்து போச்சா? இதுக்குதான் சொல்றது, ஆறு ஆறு எங்கெங்க இருக்கணுமோ அவங்க அவங்க அங்கங்க இருக்கணும். அப்பதான் ஊர் அமைதியா இருக்கும். சந்தனா புள்ளையோட அடக்க செலவுக்கு பணம் கொடுத்துருங்க.
முதலாளி,
காத்தமுத்து பாருங்க.
முதலாளி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க?
நெசமாவே ஊர் நல்லா இருக்குன்னா எப்படி செய்றீங்களா?
சந்தனம், ஊர்ல நான் பெரிய மனுஷன், எல்லாரும் நம்ம முன்னாடி கை கட்டி நிக்க வேணாம், அதுக்காகத்தானே ஊரையே ஒட்டு மொத்தமா என் கையில வச்சிருக்கேன். இப்ப சாதி விட்டு சாதி சம்பந்தம் பண்ண விட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? எல்லாரும் சரிசமமா ஆயிடுவாங்க. இந்த கூலிக்காரனை பணக்காரன் வீட்டுல சம்பந்தம் பண்ண விட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அவங்களுக்கு அந்தஸ்து வந்துரும். அப்புறம் நம்மள யாரு மதிப்பா? புரிஞ்சுதா? இனிமேலாவது இடம் பார்த்து கைய வைக.